நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சத்தியம் தான் வெல்லும். லா தகாபு, அஞ்சாதீர்கள், வலா தஹசனு, கவலைப்படாதீர்கள், அன்துமுல் அலவுன, நீங்கள் தான் உயர்ந்தவர்கள், நீங்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் இறை நம்பிக்கையாளர்களாக இருப்பீர்களானால் நீங்க தான் வெற்றி பெற்றவர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்.
விவேகத்துடனும் அழகிய அறிவுரையுடனும் உமது இறைவனின் பாதையை நோக்கி அழைப்பீராக.
ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن إن ربك هو أعلم.
அவர்களிடம் அழகிய முறையில் விவாதம் செய்வீராக. திருக்குரான் 16வது அத்தியாயம் 125வது வசனம். 1980களில் தமிழக இஸ்லாமிய சமுதாயம் பலவிதமான இருள்களில் மூழ்கி கிடந்தது. ஒரு பக்கம் இஸ்லாத்தின் அடிப்படையை விட்டே தூர சென்று தர்ஹா, தரிகா, மௌலூத் என்று மூழ்கி கிடந்த பேரிருள். மறுபக்கம் உலக இன்பங்களே முக்கியம் என இறைவன் தடுத்த வட்டி, சினிமா என்ற அம்சங்களில் மூழ்கி கிடந்த கருயிருள். இன்னொரு பக்கம் சமூக அங்கீகாரம் இல்லாமல் அநீதி இழைக்கப்படுவதே வழக்கமாகி போன காரிருள். இந்த அனைத்து இருள்களையும் போக்க ஒரு ஒளியாய், பிரகாசமான வெளிச்சமாய் சக்திமிக்க ஒளிக்கீற்றை நல்லோர் சிலர் கையில் எடுத்தனர். அந்த பேரொளியே குர்ஆன் சுன்னா மட்டும்தான் இஸ்லாம் என்ற ஒளி. இந்த பேரொளி இருளில் கிடந்த ஒவ்வொரு இஸ்லாமியனையும் ஈர்த்தது. சத்திய கருத்துக்களில் சங்கமிக்க ஒரு கூட்டமே படையெடுத்தது. மேலும் தெளிவு அடையாத பொதுமக்களும் தங்கள் கேள்விகளை கேட்டு தெளிவு பெறும் வகையில் இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம், இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என தளங்கள் அமைத்து கொடுத்ததன் விளைவாக தூய இஸ்லாத்தின்பால் அனைவரும் நாட்டம் கொள்ள ஆரம்பித்தனர். இதை கண்டு அரண்டு போன மக்களை இருளில் ஆழ்த்தி சுகங்காண நினைத்த ஒரு கூட்டம் சமூக புறக்கணிப்பு, நைய புடைத்தல் என்ற ஆயுதங்கள் காட்டி பயமுறுத்திக் கொண்டிருந்தது. கொள்கை உறுதி மூலம் இதை எதிர்த்தும் பிரச்சார ஒளி வீரியமாக பரவத் தொடங்கியது. ஆம், ஒரு பக்கம் அடக்குமுறை எனும் ஆயுதத்தை சிலர் எடுக்க, மறுபக்கம் உண்மையில் பொய்யை கலக்கும் கருத்து பொறை தொடுக்க ஆரம்பித்தனர். இதை எதிர்கொள்ள நாம் கையில் எடுத்துக் கொண்டது அல்லாஹ் நமக்கு கொடுத்த விவாதம் எனும் ஆயுதம். அதன் தொகுப்பே இந்த ஆவணப்படம். உலகிலேயே மிக முட்டாள்தனமான சித்தாந்தம் உண்டு என்றால் அது இறைவன் இல்லை என்ற நாத்திக சித்தாந்தம்தான். ஆனால் இன்றளவும் ஆன்மீகவாதிகள் எதிர்கொள்ள அஞ்சும் ஒரு கூட்டம் உண்டு என்றால் அது பகுத்தறிவாதிகள் என பீற்றிக் கொள்ளும் நாத்திகவாதிகளே. 2009ஆம் ஆண்டில் அவர்களின் முட்டாள்தனத்தை தோலுரித்துக் காட்டியது உண்மை பகுத்தறிவை கொண்ட ஏகத்துவ சிந்தனை.
கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லைன்னு சொல்ல வந்திருக்கிறோம். அதுக்கான ஆதாரங்கள் ஒன்றும் பெரிய சமாச்சாரமே கிடையாது. இப்போ வெளியே யார் யார் டூ வீலரை பூட்டிட்டு உள்ள வந்திருக்கீங்களோ அத்தனை பேரும் கடவுளை நம்பாதவங்க தான். ஏன்னா நம்ம சாவி நம்ம பூட்டு தான் நம்ம டூ வீலரை கூட காப்பாற்றுது. இன்னைக்கு யாரும் உடம்பு சரியில்லைன்னா அதை பக்கத்தில் மருத்துவர் உட்காந்துருக்கு, அவர்கிட்ட தான் போய் எனக்கு இடுப்பை வலிக்குது, கையை வலிக்குதுன்னு சொல்லி ஊசி போடுங்க மாத்திரை போடுங்கன்னு கேட்குறோமே தவிர யாரும் ஆண்டவன்கிட்ட போய் ஆண்டவா நான் உன்னையே நம்பி இருக்கிறேன், எனக்கு இந்த மாதிரி உடம்பெல்லாம் ஒரே வலியாக இருக்குது, அதை கொஞ்சம் நீங்கள் சரிப்படுத்துங்கன்னு சொல்லி யாரும் ஆண்டவன்கிட்ட கேட்கறது இல்லை. ஆண்டவன் தான் படைச்சார் இந்த உலகத்தை அப்படின்னு சொன்னால் இந்த உலகம் படைச்ச அன்னைக்கே இன்னைக்கு இருக்கிற இந்த செல்போன்லேருந்து இந்த லேப்டாப்லேருந்து இந்த மைக்கிலேருந்து ஒயர்லேருந்து மின்சாரத்துலேருந்து எல்லாமே கண்டுபிடிச்சிருக்கணும். ஆனால் அந்த மின்சாரத்தை வந்து தாமஸ் ஆல்வா எடிசன் சொல்லி ஒரு நாத்திகர் தான் கண்டுபிடிச்சாரு. இது மாதிரி நாத்திகர்கள் தான் இன்னைக்கு பல பொருள்களை கண்டுபிடிச்சிருக்காங்க.
அறிவியல் என்ன சொல்லுது தெரியுமா? எந்த ஒன்றையும் படைக்கலான்னு தான் சொல்லுது. இன்றைக்கு நிரூபிக்கப்பட்ட அறிவியல் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, எந்த ஒன்றையும் உங்களுக்கு படைக்கவும் இயலாது, அழிக்கவும் இயலாது, மாற்றத்தான் இயலும். அப்ப அறிவியல் பிரகாரம் வந்து மின்சாரம் இங்க இருக்குது, தெரியாத கண்டுபிடிச்சு ஒருத்தர் சொன்னாரே தவிர படைச்சா சொன்னாரு. நீங்கள் எதையெல்லாம் நீங்கள் படைத்தார்னு சொல்றீங்களோ தப்பான வார்த்தை. அறிவியல் பூர்வமாக படைத்தார் நீங்க சொல்லவே கூடாது. ஒரு அடிப்படையை ஒருவர் படைத்து விட்டார் என்றால் அதை படைத்தார்னு ஒத்துக்கொள்ளணுமே தவிர அதிலிருந்து உங்களை டெவலப் பண்ணக்கூடிய உரிமையை தந்திருந்தால் அதை அவர் படைக்கலன்னு ஆகாது. எப்படி ரைட் சகோதரர்கள் அந்த அடிப்படையை படைத்த பிறகு நீங்கள் நிறைய உற்பத்தி செய்து கொண்டாலும் நிறைய வளர்த்து கொண்டாலும் அந்த ரைட் சகோதரர்கள் தான் அந்த கான்செப்ட் அந்த அடிப்படையை உண்டா கண்டுபிடித்தார்கள் சொல்றீங்களா இல்லையா? இப்ப கண்டுபிடித்ததுக்கு சொன்ன அதே பார்வை தான் படைத்தலுக்கு இருக்கணும். கடவுள் படைச்சார்னா ஒவ்வொரு மனுஷன் நம்மளே உட்கார்ந்து படைச்சிட்டு இருக்கிறாரு. முதல் மனிதரை படைத்தார் என்று நாங்கள் சொல்கிறோம். அதிலிருந்து நாங்கள் உருவாகிறோம் பிறப்பின் அடிப்படையில். அப்ப நீங்கள் குரங்கிலிருந்து படைத்தார்னு சொன்னா அது அறிவியலுக்கு எதிரானது, நாங்கள் நிரூபிப்போம். நீங்க சொன்ன பிறகு அது ஒண்ணு எடுத்து வைக்க வந்து நிறுத்தி இருக்கிறீர்கள். அடுத்து இப்ப என்ன பிரச்சனை? முதல் அடிப்படை வழங்கிக் கொள்ளுங்க. கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று நம்ம இந்த தலைப்புக்குள்ள போவதாக இருந்தால் நம்ம அறிவுபூர்வமா சிந்திச்சு பார்க்கணும். எப்படி சிந்திக்கணும்? இந்த அகில உலகத்தை படைக்கிறது கடவுள் ஒருத்தர் தேவையா இல்லையா அப்படி பார்க்கணும்.
அந்த டிட்டனேட்டர் வைக்கிற கை எங்க நாங்க கேட்கிறோம், அதான் பகுத்தறிவு. அந்த டிட்டனேட்டர் வைக்கிற கையோட சிந்தனை எங்க இருக்கும் கேட்கிறோம், அதான் பகுத்தறிவு. கேள்வி கேட்டுட்டே இருப்போம். நாளைக்கு நான் தான் டிட்டனேட்டர், நான் தான் உருவாக்கினேன், இப்படிதான் உருவாக்குனேன்னு இதே மாதிரி மைக்கு மேடையில வந்து அந்த இன்டெலெக்ட் டிசைன் சொன்னார்னா வணங்குறோம், நீங்க தான் கடவுள் வணங்குறோம், அதை ஒத்துக்கிறதும் பகுத்தறிவு தான். அது வரைக்கும் இந்த கேள்விகள் போயிட்டு தான் இருக்கும், சண்டை போயிட்டே தான் இருக்கும்.
இப்ப தலைப்பு என்ன? கடவுள் இருக்கிறானா இல்லையா? அப்ப நீங்க கேட்கிற கேள்விகள் எதுவுமே கடவுள் இல்லைங்கிறதுக்குரிய கேள்வியா? கொண்டாந்து காட்டினா தான் நம்ப வேண்டாம் இல்லைங்கிறதுக்குரிய கேள்வியா? காட்ட இயலாதுப்பா, காட்ட இயலாது, அதனால இல்லைண்டாயிருமா? நான் கேட்ட கேள்விக்கு என்ன பதிலு? காட்டினா ஏத்துக்கிட்டு போறோம். காட்டி ஏற்றுக்கொள்வதை விட சிந்தித்து ஏற்றுக்கொள்வது சிறந்தது. அந்த கடவுளை வந்து நான் தான் படைச்சேன்டா ஒத்துக்கிட்டு போறோங்கிறாரு. அப்போ ஒத்துக்கிற கூடாதுன்னு நாங்க சொல்றோம். அவர் தான் கடவுளான்னு செக் பண்ணணும்ல. அப்ப வந்து சொல்வதிலேயாவது சந்தேகம் இருக்குங்க. நீங்களே சொல்றீங்க, நீங்களே ஒத்துக்கிட்டீங்க, படம் போட்டு காட்டுனீங்க, ஒண்ணுமே இருந்தது இல்ல, எதுவுமே இல்ல, திடீர்னு வெடிச்சு உண்டாகி விட்டது. அது எது வெடித்தது? அது திடீர்னு எப்படி உண்டாகும்? அதுக்குள்ள என்ன இருக்கும்? இதுக்கு அறிவியல்ல எந்த ஒரு ரீசனும் சொல்ல முடியவில்லை. அப்ப நம்ம எந்த கால்குலேஷன் பகுத்தறிவு பிரகாரம் முடிவு செஞ்சு வச்சிருக்கிறோமோ அது பூரா தோற்று போய் என்ன இருக்குது, நமக்கு மிஞ்சின ஒரு சக்தி இருக்கிறது என்பதுதான் அறிவியலிலிருந்து விளங்க வேண்டிய ஒரு முடிவா? ஆளை கொண்டாந்து நிப்பாட்டினா தான் நம்புவேங்கிற அறிவியல். இது அறிவியல் கேள்வியா? அறிவியல் நின்று நீங்க பேசுறீங்களா? உணர்ச்சி அடிப்படையில் பேசுறீங்களா?
அடுத்ததாக, இறைவனோடு எதை வேண்டுமானாலும் இணை வைக்கலாம் என்ற கொள்கை கொண்டோரில் ஒரு கூட்டம் இஸ்லாம் சொல்ல வந்த சத்திய தூதரையே இறைவனுக்கு மகனாக்கும் பாவம் செய்தனர். அந்த கூட்டமே பலகூறாக பிரிந்து இருந்தாலும் இஸ்லாத்தின் மீது அவதூறு கூற முற்பட்ட போது விவாதம் மூலம் முறியடித்தது ஏகத்துவ ஜோதி.
நோ ஆதாம் என்றால் இஸ்லாமியர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்று சொல்லுவோம்.
குறிப்பாக 1990ஆம் ஆண்டில் மக்கா நிலைக்குமா என்ற பிரசுரம் மூலம் நம்மை தீண்டிய பெந்தகோஸ்தேவைச் சேர்ந்த ஜெபமணியுடன் விவாதம்.
நோவா என்று சொன்னால் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்று சொல்லுவோம். ஆபிரகாம் அல்லது ஆபிராம் என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்று சொல்லுவோம். ஈசாக்கு என்று சொன்னால் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் என்று நாம் சொல்லுவோம். யோவான் ஸ்நானன் என்று சொன்னால் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்று நாம் சொல்லுவோம். இப்படியெல்லாம் மரியாதையோடு அந்த பெரியார்களை அழைத்து வந்த முஸ்லிம்களுக்கு நான் சொல்லிக் கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால்,
முஸ்லிம்களுக்கு இயேசுவானை பற்றி தெரிந்த காரியங்கள், வேதத்தை குறித்து தெரிந்த காரியங்கள் என்ன தெரியல, எனக்கு தெரியல. என்ன பைபிளை படிக்க வச்சது அவர் தான்.
பைபிளிலிருந்து நாங்கள் ஆதாரங்களை காட்டினோம்.
2011ஆம் ஆண்டில் ரோமன் கத்தோலிக்க பாதிரியார்களுடன் விவாதம்.
அதற்கு நீங்கள் இப்பொழுது என்ன செய்தியை சொல்லியிருக்கின்றீர்கள் என்றால், அவங்களும் இறைவனுடைய மகன் என்று சொல்லலாம், ஆனால் இயேசு அவர்கள் மட்டும்தான் உயிர் தெழுந்தார்கள் அப்படின்ற ஒரு கருத்தை நீங்கள் முன்வைத்திருக்கின்றீர்கள். முன்வைத்ததோடு ஒரு கேள்வியையும் நீங்கள் தெளிவாக தெளிவுபடுத்தினீர்கள். அதாவது இந்த மாதிரி யாரேனும் வந்து உயிர் பெருத்திருந்தால் நீங்கள் பைபிளிலிருந்து எடுத்து காட்டுங்கள் என்று சொன்னீர்கள். இதே போன்று உயிர்த்தெழுந்த சம்பவங்கள் பல இடங்கள் பைபிளில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதை நான் உங்களுக்கு ஒவ்வொன்றாக சுட்டி காட்டுகின்றேன்.
ஒரு சில விஷயங்களை வந்து தெளிவாக நம்ம அந்த வார்த்தைக்கு வார்த்தை பிடிக்கவே முடியாது. அதனுடைய என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கொள்ள முடியும்.
பின்பு அதே வருடத்தில் ஜெகோவா விட்னஸ் என்ற சாராருடன் விவாதம்.
இப்போ வந்து ரோமன் கேத்தலிக்கினுடைய பைபிள் இருக்கு, அதே மாதிரி புராட்டஸ்டன்ட் இருக்கு. இப்ப நீங்க வந்து எதை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்கள்? சில இதை மறுக்கிறீங்களா, இல்ல எல்லாமே ஓகே அப்படின்னு தான் சொல்றீங்களா?
34வது அதிகாரம் 16வது வசனம். கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், தேடி வாசிங்க. இவைகளில் ஒன்றும் குறைவிராது, இவைகளில் ஒன்றும் குறையாது, அவைகளில் ஒன்றும் ஜோடு இல்லாமல் இராது.
ஆரிய சமாஜுடன் விவாதம்
தங்காயின்னு கூப்பிட்டுதான் எல்லா வேலையும் நடந்துகிட்டு இருக்குங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னா அது ஆதாரம் கேட்டாலும் கேட்பாரு. இனிமை மிகு பாடல்கள் உன்னத சங்கீதம் 5:7 எடுத்து பாத்தீங்கன்னா 5ல இருந்து எடுத்து பாத்தீங்கன்னா, என் தோட்டத்திற்குள் நான் வந்துள்ளேன்.
என தொடர்ந்து நசாராக்களிடம் அசத்தியத்தை உறக்கச் சொல்லிக் கொண்டே உள்ளோம். இதில் முத்தாய்ப்பாக தாவா நோக்கில் செயல்படும் இஸ்லாமியர்களை முடக்கவே களம் கண்ட ஜான் குழுவினருடன் நடந்த விவாத துளிகள்.
சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது. விஷத்தை குடித்தாலும் சாவ மாட்டார்கள். வியாதியஸ்தர் கையை வைப்பார்கள், அவர்கள் சுஸ்தமாவார்கள் இருக்கிறது. இந்த விஷம் கொண்டு வந்திருக்கிறேன், ஒண்ணு வேணாம், விவாதத்தை முடிச்சுக்கிடுவோம், முடிச்சேக்கிடுவோம். பைபிள் இறைவன் இப்படி நிரூபிக்கணும். இந்த பாருங்க, பைபிள்ல சொல்லி இருக்கிறது, இதோ செய்து காட்டி விட்டோம். ஓபன் பண்ணும்போது கவர் போட்டுக்கிறங்க. நீங்க குடிச்சு காட்டிட்டீங்கன்னா நீங்க பைபிள் இறைவன் நிரூபிச்சு ஒரு ஆதாரம் கூட காட்டல. இவ்வளவு நேரத்தை வேஸ்ட் பண்ணதுக்கு கடைசி ஆதாரமா வச்சிருக்கிறோம். என்ன காட்டுறோம்? உங்களுக்கு சாவுக்கு ஏதுவான ஒன்றை தந்திருக்கிறோம். இதை உங்கள யாராவது யாருக்கு கடுகளவு இருக்கிறதோ அதை, அல்லது அனைவருக்கும் இருந்தா ஆளு கொஞ்சம் கூட குடிங்க.
அடுத்ததாக இறைவனுக்கு இணையில்லை, இறைவன் குர்ஆன் மூலமும் ஹதீஸ் மூலமும் இறை தூதருக்கு சொன்னது மட்டும்தான் மார்க்கம் என்ற தூய கொள்கை கொண்ட இஸ்லாத்தில்தான் எத்தனை கூட்டங்கள். இஸ்லாமிய போர்வையில் மக்களை வழிகெடுக்கும் இவர்கள்தான் மிக ஆபத்தானவர்கள். இவர்களுடன் கண்ட விவாதங்கள்தான் எத்தனை. அல்லாஹு அக்பர். பட்டியலை பாருங்கள். நம் இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமே ஆவார். அதற்கு பின்பு தூதுத்துவம் இல்லை எனும் இஸ்லாமிய அடிப்படையை மறுத்து புதுமதம் கண்ட மிர்சா குலாம் என்பவனை தூதராக்கிய காதியானிகளுடன் 1990ஆம் ஆண்டில் விவாதம் நடந்தது. 2004ஆம் ஆண்டு ரஷாது கலிஃபா எனும் பொய்யனை தூதராக்கிய கூட்டத்தாருடன் விவாதம் நடந்தது. தூய இஸ்லாத்தை துணிவுடன் சொல்லும் நம்மை ஹதீஸ் மறுப்பாளர்கள் என்று அவதூறு சொல்லும் சிலர் குர்ஆன் மட்டும் போதும் என்று சொல்லித் திரிந்த கூட்டத்தை கண்டு கொண்டார்களா?
அதாவது நிச்சயமாக நான் உங்களுக்கு நன்மையோ தீமையோ செய்ய சக்தி பெற மாட்டேன் முகமது நபி சொல்லிட்டு வராங்க. கூறுவீராக, நிச்சயமாக 72ல 21ல அவங்களை விட இவங்களே ஏற்கனவே ஒரு மாதிரி குழம்பு போயிருக்காங்க.
அவர்கள் ஆதாரம் மற்றவர்கள் என புறந்தள்ளவும் இந்த ஏகத்துவ ஜோதியே களம் கண்டது.
அதை விட ஒரு முந்தியது பிதாக்காரன் நான் காட்ட போறோம். என்ன நீ இறை தூதருங்கிறீங்களப்பா, இந்த பார் ரஷாத் ஹலீஃபா இறை தூதர் இந்த வசனத்துல இருக்கு. அது போல இறை தூதர்னு வந்துட்டா அதுக்கு நம்ம பொய்யர்னு சொல்லுவோமா?
கேக்குறாங்க, இந்த விஷயத்தை ஏன் சொன்ன, நான் ரகசியமா வச்சிருந்தது ஏன் சொன்னேன் அப்படின்னு கேட்கும்போது அந்த மனைவி இந்த விஷயத்தை சொன்னது யாரு அப்படின்னு கேக்குறாங்க.
2004ஆம் ஆண்டு வஹி குர்ஆன் மட்டுமா, குர்ஆன் மட்டும் போதுமா ஆகிய தலைப்புகளில் விவாதம் செய்து நச்சு கருத்தை நசுக்கினோம்.
உடனே நபிகள் நாயகம் இது எனக்கு அல்லாஹ் சொன்னான் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அல்லாஹ் சொன்னான் என்ற அந்த விஷயம் எங்க இருக்கிற அந்த வஹி, அந்த இறை செய்தி, அந்த அங்கீகாரம் குர்ஆன்ல வேற எந்த இடத்துல இருக்கிறது?
இன்னும் இஸ்லாத்தின் அடிப்படையான ஏகத்துவத்தையே தகர்த்து இறைவனிடமும் இறைவனுக்கு செய்ய வேண்டிய பிரார்த்தனையையும் வணக்கத்தையும் இறைவனின் நல்லடியார்களிடமும் செய்யலாம் எனும் கொள்கை கொண்ட சுன்னத் ஜமாத்தை சார்ந்த பரலேவிகளையும் மதுஹபுவாதிகளையும் சந்தித்தோம். இறந்தவர்கள் செவியேற்பார்களா? தர்கா வழிபாடு கூடுமா? மௌலுது மார்க்கமாகுமா? இஸ்லாத்தின் ஆதாரங்கள் இரண்டா நான்கா?
இது குர்ஆன்லயும் இல்ல, ஹதீஸ்லயும் இல்ல, வேற எது இருக்கு? இஜ்மா கியாஸ் இல்லாம இன்னொன்னு நீங்க சொல்றீங்களா? ஒண்ணு இஜ்மாவில் இருக்கணும் அல்லது கியாஸ்ல இருக்கணும். நீங்க மொத்தமே 3 ஆதாரங்கள் 4. இந்த 4 வச்சுதான் அந்த ஃபிக்ஹ் நூல்கள் எழுதப்பட்டு இருக்குது. குர்ஆன்லயும் இல்ல, ஹதீஸ்லயும் இல்ல. அப்ப குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் இல்லாத எதுவாக இருக்கும்? ஒண்ணு இஜ்மாவா இருக்கணும் அல்லது கியாஸா இருக்கணும். சொல்லுங்க, அது இஜ்மாவில் இருக்குதா அல்லது கியாஸ்ல இருக்குதா என்பதை என்ன செய்யுங்க, தெளிவுபடுத்துங்க.
அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே எல்லாரும் இறைவனுக்கு உருவம் இருக்கு நம்பினார்கள் என்று சொன்னீங்க.
இறைவனுக்கு உருவம் உண்டா?
அப்படி இருக்குமேயானால் உருவம் இல்லை என்று ஏன் ரசூலுல்லாஹ் சொல்லவில்லை அப்படின்னு கேட்டோம். அப்படி உருவம் இருக்குன்னு அந்த மக்கள் நம்பி கொண்டிருக்கும் பொழுது அவங்கள்ட்ட போய் உருவம் இல்லைன்னு சொல்லணுமா இல்லையா? அதுக்கு கேட்டோம். அதுக்கு உங்களால் என்ன செய்ய முடியல, பதில் சொல்ல முடியவில்லை.
மதுஹபு நூல்களில் ஆபாசங்கள். இமாம்கள் உதவியில்லாமல் குர்ஆனை விளங்க முடியுமா?
இல்லாம போயிட்டா ஹதீஸை இப்படித்தான் மறுக்கிற சூழ்நிலை வரும். ஆளாளுக்கு விளக்கம் சொல்லுகிற ஒரு சூழ்நிலை வரும். கடைசியில ஹதீஸே இல்லாம போயிடும்.
அதுல தவறுகளும் இருக்கும், சரியானதும் இருக்கும். முடிஞ்சு போச்சுலப்பா. அப்புறம் ஏன் இமாம்கள் விளக்கம் சரியும் தவறு இருக்கும்னா அப்புறம் ஏன் அவங்களை இதை எடுத்துக்கிறேன்னு தவறை விட்டுட்டு போயிருங்க. அதுலயே ஒத்துக்கிட்டாங்க. என்னது அவங்க விளக்கம் தேவையில்லைன்னு விட்டுட்டு போயிருங்கன்ட்டீங்கல்ல. செஞ்சுதான் ஆகணும்னு வாதம் பண்ண வந்துவிட்டு தவறுனா விட்டுட்டு போங்க, விரும்புனா எடுத்துக்கோங்க, விரும்புனா எடுத்துக்கொள்ளலாம், விரும்புனா விட்டுடலாம்னு சொன்னா தேவையில்லைன்னு ஆயிடுச்சா இல்லையா? அவசியம் இல்லைன்னு ஒத்துக்கிட்டாங்களா இல்லையா? தெல்ல தெளிவா நிரூபணமாகிவிட்டது. இது விளங்குறதுக்கு எதுவுமே தேவையில்லை என்று சந்தேகத்துக்கு இடம் இல்லாம 100% நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், நிரூபித்து காட்டிவிட்டோம்.
குர்ஆனில் எழுத்து பிழைகளா என்று பல தலைப்புகளில் விவாதம் செய்துள்ளோம். அவற்றில் சில துளிகள்.
பல இடங்களிலிருந்து பல மனிதர்கள் பல மொழிகளில் கேட்டால் அதை கேட்கும் சக்தி அல்லாஹுக்கு மட்டும் உரியது என்று சொல்கிறீர்கள். இது எந்த ஆயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அல்லது எந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது?
முதலாக இப்போது பேசியவர் என்ன சொன்னார்னு கேட்டா, எங்கிருந்து அழைத்தாலும், எத்தனை பேர் அழைத்தாலும், எப்படி அழைத்தாலும், எந்த மொழியில் அழைத்தாலும், உள்ளத்தால் அழைத்தாலும் அல்லாவுக்கு மட்டுமே அதை கேட்டு பதிலளிக்கிற ஆற்றல் உண்டுன்னு சொன்னீங்களே, அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்கிறார். இல்லைங்க, உங்களுக்கு நம்மளை எங்க கொண்டு போறாங்கன்னு அதுல நம்பிக்கை இல்லை.
செவிடர்களுக்கு கேட்காது என்பதை சொல்வதற்காக குர்ஆன் இறங்கியது. இது யாருக்கு தெரியாது? செவிடர்களுக்கு தெரியாது என்பதற்காக குர்ஆன் இறங்கியது. சரி, ஒரு வாத அப்படி வைத்துக் கொண்டால் கூட, இதா வல்லவ் முதுபிரீன், நீங்கள் இன்னகலா துஸ்மிஉல் மௌதா இந்த ஆயத்தை அடிப்படையாக வைத்துத்தான் மையத்துகள் கேட்க மாட்டார்கள் என்று முடிவுக்கு வந்தார். செவிடர்கள் கேட்க மாட்டார்கள் என்பதற்கும் அதற்கு அடுத்த வசனத்தை தான் நீங்கள் ஆதாரமாக கொள்ள வேண்டும். இதைத்தான் செவிடர்கள் கேட்காது என்பதற்கு ஆதாரமாக கொள்கின்றீர்களா என்பதை நீங்கள் பதில் சொல்லுங்கள். இரண்டாவதாக, ஒரு பேச்சிற்கு ஒரு வாதத்திற்கு மையத்திற்கு மையத்து என்று அர்த்தம் வைத்து செவிடனுக்கு செவிடன் என்று அர்த்தம் வைத்தாலும் இதா வல்லவ் முதுபிரீன் என்ற வசனம் இடிக்கின்றது. இவர்கள் பின்னோக்கி ஓடினால் யார சொல்லலாம், அந்த இரண்டு குரூப்புக்கும் உங்களால கேட்க வைக்க முடியாது. எந்த ஊர்ல மையத்து ஓடுச்சு சொல்லுங்க பார்க்கலாம். மையத்து எந்த ஊரில் ஓடி இருக்கின்றது? சரி, மையத்து ஓடுமா? அப்ப இந்த மையத்துக்கு மையத்துன்னு அர்த்தம் சொல்லலாமா?
புரிந்து கொள்ள வேண்டிய விதத்தில் புரிந்து கொள்ளும் பொழுதெல்லாம் தெளிவு கிடைக்கிறது. எப்படி புரிந்து கொள்ளணும்? ஒரு வசனம், நீங்கள் மௌத்தாக்களை, இறந்தவர்களை நபியே நீங்கள் செவியேற்க செய்ய மாட்டீர்கள் அப்படின்னு இருக்கிறது. அவங்க என்ன வாதம் வைக்கிறாங்கன்னு கேட்டா, இது இறந்தவர்களை செவியேற்கிறத பத்தியா பேசுது? இல்ல, வேற எதை பேசுது? அடுத்து பிந்தி பாருங்க, அவங்க சொன்னதை முதல்ல விளக்குறேன். பிந்தி பாருங்க, செவிடர்களை உங்களுக்கு கேட்க செய்ய முடியாது. இதா வல்ல முதுபிரின், புறக்கணித்து ஓடுவார்களே ஆனால் செவிடனை கேட்க செய்ய முடியுமா அப்படின்னு நல்லா கேட்கிறான். அவங்க எல்லாம் செவிடர்களா? அப்ப மக்காக்காரலாம் மதீனாவுல உள்ள காபிர்லாம் செவிடனா? காது கேட்டு இருந்தும் கூட அவனை செவிடன் எல்லாம் சொல்றான். அதே மாதிரி தான் செவிடனா இல்லாதவன் நல்லதை கேட்காதனால அவன் செவிட மாதிரி என்று எல்லாம் சொல்றான். அதே மாதிரி இந்த போதனையை கேட்காதனால அவன் உசுரோட இருந்தாலும் செத்தவன் மாதிரி அவனைத்தான் சொல்லப்படுதே தவிர, அவங்க சொன்ன வாதம் நீ கேட்க செய்ய மாட்டாய் என்று சொன்னா இந்த இஸ்லாமிய போதனையை இந்த செத்து போனவங்களுக்கு யாரு உசுரோட காட்டி இந்த செத்து போயிருக்கிறாங்களே கல்பு செத்தவன் ஒரு வார்த்தையை கூட முந்தி ஒருக்கா சொன்னாங்க. அழகான ஒரு வாதத்தை உங்கள்கிட்ட வச்சுட்டாங்க. உண்மைதான், அதான் அதுக்கு அர்த்தம். அது நிச்சயமாக இறந்தவர்களை சொல்லவில்லை, உங்களை விட தெளிவாக நாங்கள் நம்புகிறோம். ஆனால் இறந்தவர்கள் செவியேற்க மாட்டார்கள் என்று சொல்வதை விட இறந்தவர்கள் செவியேற்க மாட்டார்கள் என்பதை இந்த உவமை இன்னும் அழுத்தமாக சொல்கிறது. அதை நீங்க புரிஞ்சுக்கிறல. ஒருத்தன் உளறான், அவன்கிட்ட போய் பேசணும், இவர் பேசிட்டு இருக்கிறாரு, அவர் உளறிட்டு இருக்கிறாரு, எங்க கிறுக்கன்ட்ட போய் பேசுறேன்னு நான் சொல்றேன். அவர் கிறுக்கன் இல்ல, ஏதோ உளறாரு. உதாரணத்துக்காக சொல்றேன். வேற பக்கம் உதாரணம் காட்ட சண்டைக்கு வந்தா கூட எங்களுக்குள்ள காட்டிக்கிறேன், அதுக்கும் சீக்கிரம் கிறுக்கன்ட்டான். அந்த பக்கம் பெரிய திறமையை காட்டுறான். விவரத்தோடு நாங்க சொல்றோம். அப்ப இவர் கிறுக்கன் மாதிரி உளற கிறுக்கன் உளறாரு அவரு.
கிறுக்கன் இல்ல. இவர் அவர்கிட்ட பேசுறாரு, நான் சொல்றேன் கிறுக்கன்ட்ட எல்லாம் பேசலாமாங்கிறேன். கிறுக்கன் இல்லதான் என்ன அர்த்தம்? கிறுக்க மாதிரி இருக்காருங்கிற அர்த்தத்தை சொல்றோம். அதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு கேட்டா, கிறுக்கனுக்கு விளங்காது என்பது கன்ஃபார்ம். அதனாலதான் அந்த வார்த்தையை சொல்லி உதாரணம் காட்டுறோம். செத்தவனுக்கு எப்படி விளங்காதோ, காது கேட்காதோ, அந்த மாதிரி இவங்க இருக்கிறதுனாலதான் இந்த செத்தவன் கேட்க மாட்டாங்கிறான்.
இன்னும் குர்ஆன் சுன்னா எனும் போர்வையில் ஒளிந்து கொண்டு சஹாபாக்கள் கூற்றும் அவர்களின் புரிதலும் கூட மார்க்கமாகும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளோரிடமும் களம் கண்டோம்.
அடுத்து என்ன நான் கேட்கிறேன்னு கேட்டா, இப்ப இஜ்மாவுக்கு நீங்க ஒரு கருத்து
அவற்றில் சில உலகத்திற்கெல்லாம் சவுதி பிறைதான் நாட்காட்டி என்று உளறும் சிலரையும் களம் கண்டோம். ஒரு தடவை ஜகாத்து கொடுக்கப்பட்ட பொருளுக்கு மீண்டும் மீண்டும் ஜகாத்து கொடுக்க வேண்டுமா என்று வாதிடுபவர்கள் குர்ஆன், சுன்னா மற்றும் ஹதீஸ்களை அடிப்படையில் தங்கள் நிலையை நிரூபிக்க முன்வரவில்லை.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள் என்ற மாதிரி சொல்லி இருக்கிறேன். ரெண்டு தடவை அது மாதிரி சொல்லி இருக்கிறேன்னு நினைக்கிறேன். அது எங்களுடைய சகாக்களை இதெல்லாம் கவனத்துக்கு கொண்டு வந்து எங்க கருத்து கிடையாதுங்க, இப்னு உமருடைய சொல்லதான் வருது, நீங்க ரசூலுல்லாஹ்ங்கிற அந்த வார்த்தையை கவனிக்காம விட்டுருக்கிறீங்க, அங்க ரசூலுல்லாஹ்ங்கிற வார்த்தை கிடையாது என்ற உடனே அதையும் நம்ம வெளிப்படையாக செஞ்சிருக்கிறோம், எழுத்து மூலமாக வெளிப்படையாக சொல்லியிருக்கிறோம்.
நூர் முஹம்மது பாக்கவி மட்டுமே விவாதம் நடத்த முன்வந்தார். அவருக்கு பக்கபலமாக ஜாக், உமர் ஷரீப் உள்ளிட்ட பலர் இருந்தும் ஜகாத்து கொடுக்கப்பட்ட பொருளுக்கு மீண்டும் மீண்டும் ஜகாத்து கொடுக்க வேண்டும் என்பதை நிரூபிக்க இயலவில்லை.
அதன் பிறகு நடந்த நிகழ்ச்சிகளையும் வெளிப்படையாக அது பேசியும் இருக்கிறோம், சம்பவங்களை பேசி இருக்கிறோம். இங்க பேசுறது புதுசா பேசல, இதுக்கு முன்னாடி அதை சொல்லி இருக்கிறோம். பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்ப இது மாதிரியான சில நிலைப்பாடுகள் எங்களிடத்துல இருந்தது என்பதை உங்கள்கிட்ட வந்து சொல்லிவிட்டு, இப்ப இத்தனை விஷயங்களை நாம பகிரங்கமா சொன்னது போலவே அதே மாதிரி பகிரங்கமாக அறிவித்து விட்டு நம்ம இந்த ஹதீஸ் எங்களுடைய கவனத்துக்கு வரவில்லை, இந்த ஹதீஸை அழகா எடுத்து காட்டி விட்டார்கள், நாங்கள் இதோடு விவாதத்தை முடித்துக் கொள்கிறோம் என்று சொல்லிட்டு நீங்க வாட்டுக்கு உங்க ஊரை நோக்கி போய்கிட்டே இருக்கலாம்.
இது நடந்தது 2007ஆம் ஆண்டு.
விவாதம் அரை மணி 5 நிமிஷம் முடிஞ்சே போயிடும். அதனால நம்ம தெளிவாக சொல்கிறோம், ஒரு விஷயத்தை மார்க்கத்திலையும் சரி, ஒரு உலக விஷயத்திலையும் சரி, ஒரு கட்டளை இடப்படுமே ஆனால் அதை எப்படி புரிந்து கொள்வோம் என்றால், அதற்குரிய தகுந்த ஆதாரங்கள் சான்றுகள் இல்லை என்று சொன்னால் ஒரே ஒரு தடவை தான் அது. ஒரு தடவை செஞ்சிட்டால் அந்த வேலையை செஞ்சிட்டான், அந்த வேலை முடிந்து விட்டது, திருப்பி அவன் செய்ய வேண்டியது இல்லை. இதுதான் அந்த மொழிக்கு அர்த்தம். குர்ஆன்ல பல இடங்கள்ல ஆத்து ஜக்காத்து ஜக்காத்தை கொடுங்க என்ற மாதிரியான ஒரு அகராதியை அவர் வாசிச்சார்.
இஸ்லாமிய அகீதாவையே குலைக்கும் எத்தனையோ குர்ஆன் தர்ஜுமாக்கள் இருந்தும் அதை பற்றி கவலைப்படாதவர்கள் ஏகத்துவத்தின் அடிப்படையில் எளிய நடையில் அமைந்த பிஜேவின் தமிழாக்கத்தை அடிப்படையின்றி சாடிக்கொண்டுள்ளனர்.
அவர் வாசித்த அகராதியிலேயே வசத்தை தான் அசலு, அதுல இருக்க வாசிச்சதுலயே வாசித்து இங்க அவர் எடுத்து சொன்னதுலயே முன்னாடி வச்சதுலயே என்ன சொன்னாரு, வசந்த சீனு அசலு, அந்த துவாவுக்கு நெருக்கமா இருக்கிறதுனால அது சாதாக மாற்றப்படுது அப்படிங்கிறார்.
அதை நிரூபிக்க களத்திற்கு அழைத்தால் நொண்டி சாக்கு சொல்லி இன்றும் நழுவிக் கொண்டு உள்ளனர்.
அசல் வந்து சீனு தான், அதுக்கு இந்த வாதம் தப்பு. அகராதியில் எழுதப்பட்டிருந்தாலும் நெருக்கமா இருந்தால் அது மாதிரி மாத்திரலாமா?
அவ்வாறு நழுவியவரில் சிக்கிய ஒருவருடன் விவாதம் நடந்தது.
நெருக்கமா இருந்தால் எங்க மாத்தலாம்?
அதுவே முஜிபுர் ரஹ்மான் உமரியுடன் நடந்த விவாதம்.
ஜாயிதான கூடுதலான எழுத்துக்களை மாத்தலாம். அசல் எழுத்துக்களை மாத்தினா அதுவே அசலாகி போயிடும். ஜாயிதான எழுத்துக்கள் அரபு மொழியில வந்து அசலுக்கு மேல உதாரணம் அசரண்டு வர்றதை இந்த சரண்டு மாத்துவாங்க. அப்ப நூன் சாதரை அசலு, அலிஃபு அந்த தே வந்து இடையில சேர்க்கிறது, இந்த தேயை வேற மாதிரி மாத்திக்கலாம் சாதுக்கு தகுந்த மாதிரி. அப்ப உபரியாக சேர்க்கப்படுகிற எழுத்துக்களை தான் மாத்தலாமே தவிர அசல் எழுத்துக்களை மாத்துறது கிடையாது.
முகத்தை மறைப்பது கட்டாயம் என பிதற்றியவரிடம் விவாதம் நடந்தது.
நம்ம இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் நாசுக்கா கையாளணும் அப்படின்னு தான் நினைச்சோம். விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து முகத்தை மறைக்கக்கூடாது என்பதற்கு வந்து என்ன சான்றுகள் முன்வைக்கிறாங்களோ அந்த சான்றுகளுக்கு பதில் சொல்லுறோம் அப்படிங்கிற நிலைப்பாடு தான் எடுத்தோம். மற்றபடி முகத்தை மறைப்பதற்கான சான்றுகளை எடுத்து வைப்பதற்கு எங்களுக்கு எந்த தயக்கமும் ஒருபோதும் கிடையாது. ஏன்னா அந்த விஷயங்களை நம்ம எடுத்து வச்ச பிறகு இதெல்லாம் திறந்து வைக்கலாம் என்பதற்கான சான்று அதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் சொல்லுவாங்க. எனவே தான் நாங்கள் அந்த விஷயத்தை இது பண்ணுமே தவிர, சௌரவ் சொன்ன வார்த்தையை வந்து நான் திரும்ப உங்களுக்கு பதிவு செய்யறேன். அந்த விஷயம் அவங்க தெளிவாக அந்த வார்த்தையை சொன்னாங்க, அநேகமா மறக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மார்க்கம் என்ற பெயரில் ஒரு பெண் வந்து முகத்தை மறைக்க விரும்புவாரே ஆனால் அது இஸ்லாத்துக்கு எதிரானது. இந்த விவாதம் முடிகிற வரைக்கும் இந்த நிலைப்பாட்டு சௌரர்கள் அனைவரும் உறுதியா இருக்கணும்.
பெண்கள் முகத்தை கண்டிப்பாக திறந்து வைத்திருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் என்ற திருக்குர்ஆன் வசனத்தை போட்டு நமது தரப்பு வாதத்தை மிக தெளிவான ஆதாரத்தின் மூலம் நிறுவிட்டோம்.
இவ்வாறு நாங்கள் கொண்ட கொள்கை சத்தியம் என்பதை உணர்த்த அவ்வாறு இல்லை என்று கூக்குரல் இடுபவர்கள் எங்களுக்கு சுட்டிக்காட்ட நாங்கள் அறிந்த அத்தனை தளங்களையும் அமைத்துக் கொடுத்துள்ளோம். இப்பொழுது இந்த ஆவணப்படம் மூலமும் விவாத அழைப்பு விடுக்கிறோம். விவாதம் ஹராம் என்று வரட்டுவாதம் பேசுபவர்களா நீங்கள்? கலந்து உரையாடவும் தயாராக உள்ளோம். இத்தனைக்கு பின்பும் நீங்கள் எங்கோ ஒளிந்து கொண்டு எங்களை முர்த்தத் என்றும் முஅத்தஸீலாக்கள் என்றும் அகீதா கெட்டவர்கள் என்றும் அவதூறு சொல்வீர்களேயானால் இதை சொல்வதைத் தவிர எங்களுக்கு வேறு வழியில்லை.
ரத்த தானத்தில் உலகத்திலே முஸ்லிம்கள் முதலிடம், அதில் தௌஹீத் ஜமாத் நம்பர் 1. சமுதாய பணியில் முஸ்லிம்கள் முதலிடம், அதில் தௌஹீத் ஜமாத் நம்பர் 1. வெள்ள நிவாரணத்தில் முஸ்லிம்கள் முதலிடம், அதில் தௌஹீத் ஜமாத் நம்பர் 1. இந்த ஏகத்துவத்தை சொல்வதில் Thowheed Jamaat not number 1, only 1. அந்த நிலை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், எங்களுக்கு கொடுத்திருக்கான் இந்த வாய்ப்பை. அதை சொல்கிறோம். ஒன்றை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இதே ஸ்பிரிட்ல விழிப்புணர்வோடு அலட்சியப்படுத்தாம அல்லாஹ்வுக்கு பயந்து நாம் களமிறங்கினால், ஆண்களும் பெண்களும் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி தாவா செய்தால் இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவில் இந்த தமிழ்நாடு தௌஹீத் நாடாக மாறும்.